ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சொல்லுங்கள். ஒரு செம்மையான வீடியோ, சூப்பரான வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா நீங்களே சந்தோஷமாயிடுவீங்க. நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஒரு பொருட்கள் எங்கே இருந்தாலும் நம்ம சேகரிக்கணும் இல்லையா? நான் வந்து என்னோடய ஆஃபீஸ் போனேன். அங்கே இருக்கிற ஒரு பொருட்கள் சேகரித்தேன். அது என்னோடய மாடி தோட்டம் போல தான். அதுவும் தேவை இருக்கும்போது அதுக்கு தண்ணி கூட ஊற்றுவேன். நான் என்னோடய ஆஃபீஸ் அங்கே போயிட்டோம். இதுதான் அந்த அதிசயம் பாருங்கள், தவறாமல். இது என்னென்னா சுகர் ரெடியூஸ் பண்ணும், பல நன்மைகள் இருக்குது நம்ம ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு. இது பாருங்க, இதுதான் அழுவாந்தழைன்னு சொல்லுவாங்க இதை. மற்றொரு பெயர் வந்து மருதாணின்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி வந்து யம பயமே நீக்குமா. நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் அந்த யமனே நம்ம கிட்ட வரமாட்டானா அந்த மருதாணி இலை இருந்தால். இது என்னோட தோட்டம் இல்லை, எங்கள் ஆஃபீஸாண்டு இருக்கிற ஒரு தோட்டம் இது. நான் கொஞ்சம் யாரும் இல்லைன்னாலும் தண்ணி அவங்க யாரும் இருக்கிறது இல்லை, அப்போவும் நான் எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். செடி வாடினா எங்கே இருந்தாலும் எனக்கு மனசு தாங்காது. அதனால் அந்த இடத்துலையும் போய் செடியில் தண்ணி ஊற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பறிச்சுக்கோங்க மேடம், வீடியோ எடுக்கிறதுக்கு தானே எடுத்துக்கோங்க அப்படி சொல்லுவாங்க அவங்க. எனக்கு நம்ம செடி நல்லா இருந்தால் எங்கே இருந்தாலும் நம்மளும் வீடியோ எடுக்கலாம், நமக்கும் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி கூட தேவைன்னா பக்கத்தில் பைப் இருக்குது, எடுத்து போட்டு விட்டுடுவேன். அவங்க யாரும் இல்லைன்னாலும் அந்த செடிங்க ரொம்ப வாடி கிடக்கும். அப்போ நான் தண்ணி ஊற்றி விடுவேன். எவ்வளோ ஒரு அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டாண்ட வைக்கணுன்னா நிறைய அதுக்கு இடம் தேவை. அதனால இடம் இல்லாததுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல செடி வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியும் ஊற்றி வைப்பேன் நான். இந்த மாதிரியெல்லாம் ஊற்றி செடிகளை நல்லா வளர்க்கலாம். நீங்களும் அது போல் வளங்க. இந்த செடி என்னன்னு பாருங்கள். இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் இது. இது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஆனால் எனக்கு தெரியும். இது வந்து நொச்சிலி தழைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சளி, ஜுரம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய காய்ச்சல், இது மாதிரி பிரச்சனைக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. நானே யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி காய வச்சுட்டு அதில் அந்த இலைய கொதிக்கிற போது போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கல் எடுத்து அந்த தண்ணி கொதிக்கும் போது போட்டு நல்லா கொதிக்கும் போது போட்டுட்டதுமே ஆவி பிடிச்சோம்னா நல்லா நம்ம தலையில் மண்டையில் இருக்கிற தண்ணி அத்தனையும் வெளியேறிடும். அப்படியே சுளுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் உடம்பே, அந்த மாதிரி இருக்கும். அந்த இடம் அதுவும் இருக்குது அங்கே. இது பாருங்க, இந்த செடி வந்து என்ன செடின்னா சாத்துக்குடி செடி இது. இந்த செடி சாத்துக்குடி நம்ம கடையிலலாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த செடி. இது எல்லாம் அவங்க வந்து எங்கள் போஸ்ட் ஆஃபீஸையும் வாடகை விட்டுருக்காங்க. அதனால் அங்கே பைப்பில் தண்ணி வருது, தூக்கி போட்டு விட்ருவேன் நான். எனக்கு அது என்ன போயிட போகுது கொஞ்ச நேரம் அப்படின்னு போட்டு விட்ருவேன். முன்னாடி போட்டது பார்த்தது வந்து பலா செடி அது. இது எனக்கு என்ன செடின்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹவுஸ் ஓனர் வந்தால் ஒரு நாள் கேட்கணும், என்ன செடிங்க இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு இருக்கேன். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சால் நம்ம தொட்டியில் கூட எடுத்துன்னு வந்து வைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா எனக்கு உண்மையாலே இது என்ன செடின்னு எனக்கு தெரியாது. ஆனால் லீஃபெல்லாம் ரொம்ப அழகழகாக வந்துட்டுருக்கு, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஸ்மெல்லு வருதா இல்லையான்னு பார்க்கல. ஆனால் ஏதோ ஒரு அந்த ஹவுஸ் ஓனர் வந்து நல்ல செடிங்களை, நம்ம யூஸ் ஆன செடிங்களை தான் அவர் எடுத்து வந்து வைப்பார். இது வந்து இந்த மல்லி செடி. இது அவங்க எல்லாம் பராமரிக்காமல் அதில் எதுவுமே வரல பாருங்கள். இந்த முக்கியத்துவம் தான் அந்த முக்கியத்துவம் நான் சொல்கிறது. இது வந்து சுண்டக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கிருந்து தான் ஒரு செடி எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டாண்ட வச்சேன். இதிலிருந்து தான் இப்போ தான் ஒரு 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 சில கொஞ்சம் கொஞ்சம் காய்ங்க இருந்தது. அங்கே பறிக்கிறதுக்கே ஆள் இல்லை, யாரும் அவங்க இல்லாத பறிக்காமல் வேஸ்ட்டாக போயிடுது. குரங்குங்க வந்து அதை பாருங்கள், ஒரு சிலது அது தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அது பாருங்கள், கத்திரி எடுத்துன்னு போய் கட் பண்ண போனேன்ல, அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு இருந்தது. அதனால் எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக விடணும், யாருமே இதை பறிக்கலையே. இதோட முக்கியத்துவம் எனக்கு தெரியும். சுகர் அத்தனையும் ரெடியூஸ் பண்ணும், நார் சத்து அதிகமாக இருக்கும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் சுகருக்காகவே மெயினாக வாங்கிட்டு வந்தேன், எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் இதை. அது வேஸ்ட்டாக தானே போகுது, இந்த குரங்குங்கெல்லாம் கட் பண்ணி நாசம் பண்ணி கீழே எடுத்து போட்டுடுது. அதனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகழகாக வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டாண்ட இருக்கிறது பாருங்கள், அந்த தழை எப்படி குருணை மாதிரி இருக்குது. அவங்க எந்த பராமரிப்பும் இல்லாததுனால அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்தில் அப்படியே கல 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 கலன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பறித்து எல்லாத்தையும் பாருங்கள், ஒன்று விடாமல் பறித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா அழகாக தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் இவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துன்னு வந்து வைக்கிறதில்ல. கருவேப்பிலை செடி மட்டும் இவங்க யாரும் இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. அதனால் இவங்க வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டம் வச்சுட்டு இருக்கவங்க கருவேப்பிலை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கருவேப்பிலை வீட்டாண்ட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு நான் எடுத்துன்னு வந்து வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கருவேப்பிலை செடின்னு சொன்னாவே இங்கே எவ்வளோ கொட்டி கிடக்குது, கொல்லை கொல்லையாக கருவேப்பிலை செடி இருக்குது பாருங்கள். நான் வந்து அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டேன், சார் நான் எனக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டேன். நீங்கள் என்ன தேவையோ பறிச்சுன்னு போங்க மேடம்னு சொல்லிட்டாரு. அதனால் சரி நம்ம பறிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருவேப்பிலையே பறிச்சுக்கிட்டேன்.
இந்த சுண்டைக்காவும் பறிச்சுக்கிட்டேன். பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இப்போ வந்து புரட்டாசி மாதம் இல்லைங்களா, அதனால் எதுவுமே நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி காய்கறிங்க தான் தேடி தேடி எடுக்க வேண்டியிருக்கு. நாங்கள் மற்ற நாளில் பொதுவாக காய்கறிங்களே பறித்து எதுவும் காய்ங்க குழம்பு வைக்கிறதே பெரிய விஷயம், நான் வைக்கிறது கிடையாது. ஆனால் இப்போது புரட்டாசி மாதம்ன்றதுனால வெரைட்டிஸாக ஏதாவது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த சுண்டைக்காவை பறித்து எடுத்துக்கிட்டேன். அந்த இடத்துல எலுமிச்சம் பழம் ஒன்று கீழே உழுந்து கிடந்தது. சரி வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் பறிக்காமல் அப்படியெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்தேன். எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அப்படியே எல்லாத்தையும் பார்த்து ஒரு வீடியோ அழகாக எடுத்துக்கிட்டு சரி வீடியோ போடலாம், இதெல்லாம் பார்க்கலாம். வேறு நம்ம வீட்டாண்ட எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ் ஒர்க்கும் பெருசாக இருந்துச்சு. இங்கே இவ்வளோ செடி இருக்குது, கொல்லை கொல்லையாக செடிங்களாக இருக்குது. நல்லா யூஸ்ஃபுல்லான செடிங்க தான் இதுங்கெல்லாம். அதனால் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு பறிச்சுக்கிட்டேன். பாருங்கள் இது எப்படி இருக்குது, இந்த குருணமுச்சை மாதிரி இருக்குது. இந்த சுண்டைக்காய் செடி தான் இது. வேறு இடத்துல நம்ம தோட்டத்து சுண்டைக்காய் செடி எவ்வளோ நல்லா இருக்குது. அது ஒரு சில செடிங்க அந்த இடத்துலையே அந்த மாதிரி இருக்குது. இது நான் ஃபஸ்ட்டே காட்டினேன் இல்லைங்களா உங்களுக்கு, சாத்துக்குடி செடி இது. அப்புறமா மிச்சமானது இந்த சுண்டைக்காய் செடி எடுத்துக்கிட்டு, இந்த சுண்டைக்காவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன். இது போல் எங்கே யார் வீட்டில் வேஸ்ட்டாக போனாக்கா நீங்கள் யார் இதுவும் விடாதீங்க. இது சும்மா போகிறது நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்து யூஸ் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அடுத்த வீட்டாண்ட இருந்து எடுத்து வந்து வச்ச பொருள் இது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கு தேவைன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களும் இது போல் வேஸ்ட்டாக யார் கேட்டாவது பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த பொருள் யூஸ் ஆனது இதை பார்த்தாவே யம பயமே போயிடுமா. இது யம வந்து நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் தொட மாட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த மருதாணி இலையில் இருக்குது. இது தவறாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
இது வந்து நம்மளோட தோட்டத்து செடிங்கள்.
Subscribe பண்ணுங்கள்.
இது வந்து என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம். இதிலேருந்து
நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் செடி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Thank you friends.